கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரையும் அதிகமாய் அதிகமாய் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் யோபு இருபதாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். உணர்வினால் என் ஆவி பிரதியுத்தரம் சொல்ல என்னை ஏவுகிறது என்று இந்த நாகமத்தியனான சோப்பார் என்று சொல்லுகிற யோபுடைய சிநேகிதன் இந்த துன்மார்க்கனுக்கு வரும் பலன்களை குறித்தும் அவனுடைய வாழ்வு எப்படிப்பட்டதென்றும் இறுதியிலே அவனுக்கு கிடைக்கப் போகிற பலன் என்ன என்பதை குறித்து இங்கே பட்டியலிடுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த யோபுடைய வாழ்க்கையை குறித்து அந்த நிலைகளை அறிந்து இந்த சோப்பார் சொல்லியிருந்தாலும், பொதுவாகவே துன்மார்க்கனுக்கும் அல்லது தேவனை மறந்தவர்களுக்கும் உண்டாகிற கிரியா, அந்த வருக வரப்போகிற பலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படி என்பதை குறித்து தெளிவாக அங்கே எடுத்துரைப்பதை நாம் காண முடிகிறது. கடைசியிலே அவனுக்கு நரக ஆக்கனை உண்டாக கிடைக்கும் என்று சொல்லி அதை முடிக்கிறதை நாம் காண முடிகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஆண்டவரை அறிந்து ஆண்டவரை ஆராதித்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து வர வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் இரட்சிப்பை அடைந்த பின்பும் துன்மார்க்கத்திற்கு ஏதுவான வெறிகள் அவை அவை நம்மிடத்தில் இராதபடிக்கு நம்முடைய வாழ்வை தேவனுக்கு முன்பாக செம்மையானதாக, நீதியுள்ளதாக, ஆண்டவருடைய பரிசுத்தத்தை காத்து நடக்கிறவர்களாக நம்முடைய வாழ்வை நாம் காத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய தேவன் இந்த வேதத்தின் பகுதிகளிலே துன்மார்க்கனை குறித்ததான பலன்களையும் அவன் அடையப் போகிற ஆக்கினியையும் குறித்து எழுதி வைத்திருப்பார் என்றால், நாமும் அறிந்து நம்முடைய வாழ்வை நீதிக்கேற்றதாக, நீதிமானிக்குரிய வாழ்வாக நிலைநிறுத்தி அமை கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் ஒருவேளை நம்முடைய வாழ்வின் பகுதிகளிலே நாம் கவனிக்காமல் நம்மிட்டிருக்கிற அல்லது நம்முடைய ஆமை நீதியை கெடுத்து நம்முடைய நன்மைகளை கிடைக்க பண்ணாமல் போகிறதான அந்த துன்மார்க்கத்தின் கிரியைகள் ஏதாகிலும் நம்முடைய வாழ்வில் இருக்கிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். கவனித்து இப்பொழுது நாம் சரிபடுத்தி தேவனுடைய இரக்கத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது நாம் நம்முடைய வாழ்வை ஆண்மையை ஆழ்ந்து நோக்கி நம்முடைய வாழ்வை சரிப்படுத்தி தேவ ஆசீர்வாதத்திற்குரியவர்களாகவும் பரலோக ராஜ்யத்திற்குரியவர்களாகவும் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனபடியினாலே இந்த காலத்திலே நாம் நம்முடைய ஆமை காலங்களை உணர்ந்து கொண்டு நாம் நீதிமான்களாக அழைக்கப்பட்டிருக்கிறதான நாம் அந்த நீதியை விட்டு நெறித்தவரே நடக்காதபடிக்கு, துன்மார்க்கத்திற்கு ஏதுவான அவை வெறி கொள்ளாதபடிக்கு என்று நாம் நிருபங்களிலே வாசிக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தில் அப்படிப்பட்ட வெறித்தனங்கள், அப்படிப்பட்ட கோபங்கள், வைராக்கியங்கள், அப்படிப்பட்ட சுபாவங்களை மாற்றி தேவ நீதியுடையவர்களாக பரலோகத்தின் ஆசீர்வாதங்களையும் பரலோக ராஜ்யத்தை அடைய பாத்திர பாத்திரவான்களாகவும் நாம் நிறுத்தி கொள்ள துன்மார்க்கத்தனங்களை விற்று நாம் நம்முடைய தேவனிடத்திலே நீதிக்குரியவர்களாய் நீதிமான்களாய் வாழ்வோம். ஒவ்வொரு நாளும் அப்படியே வாழ்ந்து வரும் பொழுது கர்த்தர் தமக்கு ஆமே நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதானே அந்த மகிமையான இடத்தை ஸ்தானத்தை அடைவதற்கும் கர்த்தர் உதவி செய்வார். தேவனுடைய கிருபையினாலே துன்மார்க்கத்தனமான காரியங்கள் நம்முடைய வாழ்வில் வராதபடி நீதிமான்களாகவே வாழ்வோம். பலனையும் நன்மைகளையும் அறுவடையாக்கி கொள்ளவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏசப்பா, நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாக்கும்படிக்கு துன்மார்க்கருக்கு வரும் பலனும் பங்கும் இவைகள்தான் என்று வேதத்திலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் துன்மார்க்கத்திற்கு ஏதுவான வெறி கொள்ளுகிறவர்களாய் நடவாதபடிக்கு நீதிமான்களான ஆமை நீதிமான்களாக ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிலைநிறுத்தி கொள்ள கிருபை தர வேண்டும். துன்மார்க்கனுடைய ஆண்டவரை பங்கு கடைசியிலே நரகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானுடைய பங்கோ பரலோக ராஜ்யத்தும் அதனுடைய மகிழ்ச்சியுமாக கொடுக்கப்பட இருக்கிறது. நாங்கள் அந்த மகிமையான நீதிமான்களுக்குரிய பலனை அடைவதற்கு நடத்தி செல்லும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.